வணக்கம் மாணவர்களே, நான் பரிமளா. இன்று நாம் பெயர் சொல்லை பற்றி காண உள்ளோம். பெயர்ச்சொல். பெயர்ச்சொல் ஆறு வகைப்படும். அவை பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர் மற்றும் தொழிற்பெயர் ஆகும். பொருட்பெயர் என்றால் என்ன? இடப்பெயர். காலப்பெயர் என்றால் என்ன தெரியுமா? தெரியுமே. காலப்பெயர் என்றால் காலத்தை குறிக்கும். சினைப்பெயர். பண்பு பெயர் என்றால் என்ன? மையீற்று பண்பு பெயர். தொழிற்பெயர். பொது பெயரும் சிறப்பு பெயரும். மாற்றுப் பெயர், மூவிட பெயர். வினையால் அணையும் பெயர். கருவி வினைப்பெயர். கருவி வினைப்பெயர் என்றால் வினையடி சொல்லின் விகரத்தை பின்னொட்டாக பெற்று வரும். குறிப்பு வினையாளனையும் பெயர். குறிப்பு வினையிலிருந்து கருத்தா பெயர் தோன்றும். காலம் காட்டாது. மையீற்று பண்பு பெயர். எண்ணு பெயர்.
Created using Powtoon.